இப்போது நீங்கள் பார்க்கும் இந்த நோட்டு, சிங்கப்பூரின் வரலாற்றில் ஒரு முக்கிய இடத்தை பெற்ற ஒரு டாலர் கரன்சி நோட்டு ஆகும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட சிங்கப்பூரின் முதல் Orchid Series நோட்டுகளில் ஒன்றாகும். இந்த நோட்டின் முன்பக்கத்தில் சிங்கப்பூரின் தேசிய மலர் ஆர்கிட் மிக அழகாக அச்சிடப்பட்டுள்ளது. ஆர்கிட் மலர் நாட்டின் இயற்கை அழகையும் பண்பாட்டுச் செழிப்பையும் குறிக்கிறது. அதே நேரத்தில் சிங்கப்பூர் அரசின் சின்னமான State Coat of Arms மற்றும் Majulah Singapura எனும் தேசிய வாசகமும் தெளிவாக இடம்பெற்றுள்ளது. மேலும் நோட்டில் அச்சிடப்பட்டுள்ள கையொப்பம் அக்காலத்திய நிதி அமைச்சரின் கையொப்பமாகும். இப்போது இந்த நோட்டின் பின்பக்கத்தை கவனித்து பாருங்கள். அங்கே சிங்கப்பூரின் வீட்டு வளர்ச்சி வாரிய கட்டிடங்கள் அழகாக வரையப்பட்டுள்ளன. இது சிங்கப்பூரின் அக்கால வளர்ச்சியையும் புதிய நகர்ப்புற வாழ்க்கையின் அடையாளத்தையும் பிரதிபலிக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் பெரும்பாலான சிங்கப்பூர் மக்கள் குடிசைகளில் வாழ்ந்து வந்தனர். அந்த நிலையில் அரசு மக்கள் நலனுக்காக நவீனமான, உயரமான குடியிருப்பு வளாகங்களை அமைத்தது. அந்த சாதனையை உலகிற்கு காட்டும் வகையில் இந்த கட்டிடங்கள் நோட்டில் அச்சிடப்பட்டன. இந்த ஒரு டாலர் நோட்டு சாதாரண பணமாக மட்டுமல்லாமல் சிங்கப்பூரின் சுதந்திர பயணத்தையும் வளர்ச்சி பாதையையும் மக்கள் முன்னேற்றத்தையும் உலகிற்கு சாட்சி படைத்த ஒரு வரலாற்று பொக்கிஷமாகும். இதன் அரிதான தன்மையாலும் வரலாற்று முக்கியத்துவத்தாலும் இது சிங்கப்பூர் நாணய வரலாற்றில் நிலையான இடம் பெற்றுள்ளது.